இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வந்து ஆபத்து தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த சில நாட்களாக நிறைய மாவட்டங்கள்ல கனமழை எல்லாமே பதிவானது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமும் பதிவாகி இருக்குங்க. இப்போ நமக்கு நிறைய மாவட்டத்துல பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திலும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். நிலச்சரிவுலாம் அதிகமா பார்க்க போறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்துல அதிக நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்படும். அந்த அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அந்த மலைப்பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரிலும் அதி கனமழையானது எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசிக்கும் அதி கனமழை எச்சரிக்கை. மழை சில சமயங்களில் பெய்யாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி நமக்கு தீவிரமான கனமழை அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு இருக்கு. ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கியமான நாட்கள். கடுமையான மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டமும் சந்திக்க போது. இதுவரைக்கும் எங்கெல்லாம் மழை வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்களோ அந்த இடங்களுக்கும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், ஏன்னா கேரளா பகுதிகளில் ஏற்கனவே ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்தாச்சு. கேரளா பகுதிகளுக்கும் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிற்கும் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டாச்சு. வரக்கூடிய இந்த மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்கும் பல இடங்களில் இந்த மிக கனமழை முதல் அதி கனமழையானது கொட்டி தீர்க்கும். கர்நாடக மாநிலங்களிலும் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. பாருங்க, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மூன்று மாநிலங்களிலும் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டாச்சு. வரும் நாட்களிலும் பல மாவட்டங்களில் இந்த மழை தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மட்டும் கிடையாது, தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களையும் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும். பலரும் கேட்டிருந்தாங்க, இந்த மழையானது எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு பதினைந்துலேருந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகவே இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். ஏன்னா அதி கனமழை அப்படிங்கிறப்போ நிச்சயம் பதினைந்து சென்டிமீட்டர் குறைவாக மழை இருக்க போகிறது கிடையாது. குறைந்தது ஒரு பதினைந்து சென்டிமீட்டராவது மழை இருக்கும். அதிகபட்சம் இருபது சென்டிமீட்டருக்கு மேலேயும் இந்த மழை பதிவாகலாம். ஏற்கனவே இப்போ பதினெட்டு சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர்லாம் கோவை, நீலகிரியில பதிவாக தொடங்கியிருக்கு. இன்னும் நமக்கு மழையானது தீவிரமடையும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாரிலும் பலத்த மழை எச்சரிக்கை. நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட இடங்களிலும் இந்த மிக கனமழையானது தீவிரமடையும்.
மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலும் கனமழை பதிவாகிறோம். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள்லாம் மிக கனமழை எச்சரிக்கை. நம்ம ஊர் பேரை சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி உள்ளிட்ட இடங்கள் பல இடங்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது ஒரு கன முதல் மிக கனமழையாக இருக்கும். மற்றபடி இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை கிழக்கு, திண்டுக்கல் கிழக்கு பகுதிகள், மேற்கு, குறிப்பாக நமக்கு வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளெல்லாம் கனமழையாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் தென் மாவட்டத்தில் பல இடங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் தொண்ணூறு சதவீதம் மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களிலும் மிக கனமழை உண்டு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டா மாவட்டத்திலையும் மழை விட்டு வைக்க போகிறது கிடையாது. எல்லாருமே வந்து தேனி, தென்காசி, நீலகிரி, கோவையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் டெல்டா மாவட்டங்களில் ரொம்பவே கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்க போகுது. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் வரக்கூடிய மே இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் இந்த தீவிரமான மழை அதிகரிக்கும். நாளை முதலாகவே பரவலாக மழை தொடங்கி அதற்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு தான் அதிகம் எதிர்பார்க்கப்படும். விட்டு விட்டு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது ஒரு சில பேர் மட்டும்தான் நீங்கள் லைக் பண்ணி பார்க்குறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணணும், எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. இதுவரை மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கலில் கனமழை எச்சரிக்கை. அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் உங்களுக்கு கனமழை உண்டு. மழை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. உள் மாவட்டத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியான மழை பதிவாகும். வேலூர் முதல் சேலம் வரை இருக்கக்கூடிய உள் மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதைத் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த இடத்துல அதிக கனமழை வராது. உள் மாவட்டங்கள் அதிக கனமழை கிடையாது. தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் நூறு சதவீதம் அதிக கனமழை கிடைக்கும்.
டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். நாளுக்கு நாள் மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. மே இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மழை இருக்குது. மே இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சிரும். அதுக்கடுத்து உங்களுக்கு மழை பொழிவுலாம் பெரிதளவில் இருக்காது. இன்னும் ஒரு ஐந்து நாட்கள், ஐந்து நாட்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாட்கள் குறைவாக இருந்தாலும் அந்த மழையினுடைய அளவு அதிகமாக இருக்கும். ஐந்து நாள் தானே, ஐந்து நாளில் எங்கே பெருசாக மழை பதிவாகிற போதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு நாள் போதும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த. அதை நம்ம தொடர்ந்து குற்றாலத்திலையும் பார்த்தோம். ஒரு நிமிஷம் தாங்க வெள்ளப்பெருக்கு அடித்து நொறுக்கியது குற்றாலம் போன்ற பகுதிகளில். ஆகவே மிகுந்த எச்சரிக்கை தேவை. மழையினுடைய தீவிரம் சில மாவட்டங்களில் மழை பெய்யாதது போல ஏதோ வெயில் வருகிறது போல தான் இருக்கும் சில சமயங்களில். இந்த வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை தீவிரம் ரொம்பவே அதிகம். மிக கனமழை முதல் அதி கனமழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருபது, இருபத்தொன்று தேதிகளில் எதிர்பார்க்கலாம். சென்னையிலையும் நமக்கு மழை தீவிரமாகும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அடுத்து வரும் மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு எதிர்பார்க்க முடியும். நாளை முதல் பரவலாக மிதமான மழை தொடங்கி அதுக்கப்புறம் நமக்கு நிறைய நாட்கள் இந்த கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். அதனால் சென்னை பகுதிகளில் மழை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. சென்னை பகுதிகளில் மழை இருக்குது, கனமழை உறுதியாக இருக்குது. ஏதோ மழை வராதது போல் தான் தெரியும். மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகளில் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏதோ ஓரிரு நாட்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு போகிறது கிடையாது. ஐந்து முதல் ஆறு நாட்கள் மழை இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக வெள்ள அபாய எச்சரிக்கையும் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அணை பகுதிகள், ஏரிகள், குளங்கள் என அனைத்தும் நிரம்பும். வெள்ள அபாய எச்சரிக்கையும் உறுதியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடே மூழ்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு வெள்ளம் ஏற்படக்கூடிய அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.